தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உற்சாகம் இழந்த தவெக தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார். பின்பு தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அக்டோபர் 27ஆம் தேதி கட்சியின் மாநாட்டை நடத்தினார். பின்பு அவர் பொதுவெளியில் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் மட்டும் கலந்து கொண்டார். நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலமாக போகிறது. ஆனால் கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படவில்லை. மொத்தம் 234 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. கட்சியில் கிளைக்கழக பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், பேரூராட்சி பொறுப்பாளர்கள், நகராட்சி பொறுப்பாளர்கள், மாநகராட்சி பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி, தொண்டர் அணி, கலை இலக்கிய அணி என்று பல அணிகள் உள்ளன. அவற்றின் பொறுப்பாளர்கள் யாரும் இதுவரையும் நியமிக்கப்படவில்லை. கட்சியின் அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் உள்ளார். துணை கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் பொருளாளர் ஆகியோர் தான் உள்ளனர். மற்றபடி தமிழக வெற்றி கழகத்தில் பொறுப்பாளர்கள் யாரும் இதுவரை நியமிக்கப்படவில்லை. ஆகையால் தவெகவில் ஒரு குழப்பம் நிலவுவதாகவே கூறப்படுகிறது. அதாவது கிளைக்கழகங்களில் கொடியேற்றும் நிகழ்ச்சி மந்தமாக உள்ளது மற்றும் மற்ற நிகழ்ச்சிகளும் மந்தமாகவே உள்ளன. உறுப்பினர் சேர்க்கை ஏனென்று சொன்னால் பொறுப்புகள் வழங்கினால்தான் கட்சி தொண்டர்கள் செயல்படுவார்கள். கட்சிக்கு பொறுப்பாளர்களே இல்லாத பொழுது தொண்டர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள், எப்படி வேலை பார்ப்பார்கள் கட்சி வேலை? ஆகவே கட்சியில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாததால் கட்சியின் பணி மந்தமாக உள்ளது. தவெக தொண்டர்கள் சோர்ந்து போய் உள்ளனர், உற்சாகம் இழந்து உள்ளனர். தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர்களை நியமித்தால்தான் கட்சியில் உற்சாகம் பிறக்கும், அவர்கள் தெம்போடு வேலை பார்ப்பார்கள்.